Draw the V I characteristics of P N junction diode. Determine its forward resistance and knee voltage from forward characteristics. தமிழில் P N சந்தி டயோடின் V I பண்புகள் வரைகோடுகளை வரைந்து முன்னோக்கு சார்பு வரைகோடுகளிலிருந்து முன்னோக்கு சார்பு மின்தடை மற்றும் வளைவு புள்ளி மின்னழுத்த வேறுபாட்டை கண்டுபிடிக்கவும். அதாவது நமக்கு ப்ராக்டிகல்ஸில் இந்த கொஷின் வரும்போது ரொம்ப ஈஸியாக நம்மளால் எழுதிட்டு போக முடியும். ஸோ P N சந்தி டயோடில் வெறுமனே ஃபார்வர்ட் பயாஸ் மட்டும் இந்த கொஷின்ஸ் தனியாக கேட்குறாங்க சில டிஸ்ட்ரிக்ஸில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து formula R F is equal to del V F divide by del I F. ரெசிஸ்டன்ஸோடைய unit வந்து நமக்கு ஓம், ஃபார்வர்ட் ரெசிஸ்டன்ஸ் டயோட். அடுத்து டெல் விஎஃப்னா change in forward voltage, del I F change in forward current, அதாவது வோல்டேஜில் மின்னழுத்த வேறுபாட்டில் ஏற்படக்கூடிய மாற்றம், கரண்ட்டில் ஏற்படக்கூடிய மின்னோட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஸோ மின்னோட்டத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை வந்து நமக்கு மில்லி ஆம்பியர், அதாவது மில்லி அம்மீட்டர் யூஸ் பண்ணி நம்ம இதை கணக்கெடுக்க முடியும். ஸோ இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபார்வர்ட் பயாஸோட ப்ரொசீஜர் கவனிச்சிங்கன்னா இந்த forward bias P region of the diode is connected to the positive terminal and N region connected to the negative terminal of D C power supply. So D C power supply ரெண்டு வோல்டேஜ் நம்ம ஃபார்வர்ட் ஜங்ஷன் P N ஜங்ஷனுக்கு நம்ம கொடுக்குறோம். So positive to positive connect பண்ணியிருக்கோம், நெகட்டிவ் டு நெகட்டிவ் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த போகிற வழியில் ஃபோர் செவன்ட்டி ஓம் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸும் ஒரு மில்லி அம்மீட்டரும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே வோல்டேஜ் நம்ம வோல்ட் மீட்டர் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மினிமலாக மினிமலிஸ்டிக்கான ஒரு சர்க்யூட் டயக்ராம். ஸோ இது கனெக்ஷன்ஸ்லாம் நம்ம as per the circuit diagram connection பண்ணியாச்சு. இந்த ஃபார்வர்டு வோல்டேஜ் விஎஃப் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா zero point one, zero point two, zero point த்ரீன்னு சொல்லிட்டு ஜீரோ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எட்டு ரீடிங் எடுக்க போகிறோம். அண்ட் இதன் இதை மாற்றுறது மூலமாக நமக்கு கரண்ட் வந்து நமக்கு மாறப்போகுது. ஸோ ஃபார்வர்டு கரண்ட்டு மாறப்போகுது. அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத மில்லி அம்மீட்டர் மூலமாக நம்ம நோட் பண்ணிக்க போகிறோம். இதுதான் மூணாவது பாயிண்ட்டு. இதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ் ஆக்சிஸாக விஎஃப்ஐயும் ஒய் ஆக்சிஸாக ஐஎஃப்ஐயும் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், கிராஃப் ஒன்று வரைகிறோம். இது நாலாவது பாயிண்ட்டு. ஸோ இந்த கிராஃப்லேருந்து நம்ம ஒரு ஸ்லோப் எடுத்து நம்ம கால்குலேஷன் போட போகிறோம். ஸோ ஃபார்வர்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கான கால்குலேஷன் நம்ம போட போகிறோம். ஸோ இப்போ இது டேபுலேஷன். ஸோ அப்சர்வேஷனில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி ஃபார்வர்டு பயாஸ் வோல்டேஜ் விஎஃப்ஐ ஜீரோ புள்ளி ஒன்று, ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி மூணு சொல்லி ஜீரோ புள்ளி எட்டு வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணுறோம். கரண்ட் மாதிரி நம்ம மில்லி எம்மீட்டரில் நம்ம நோட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா zero point one, zero point two, zero point three, zero point four வரைக்கும் நம்ம என்ன தான் நம்ம விஎஃப் இன்க்ரீஸ் பண்ணாலும் அது எதுவுமே இன்க்ரீஸ் ஆகாமல் ஜீரோலேயே இருக்குது அந்த வேல்யூ. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற வோல்டேஜ் நம்ம கொடுக்குறப்ப ஃபார்வர்ட் பயாஸ் கரண்ட் வந்து நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற கரண்ட்டோட வேல்யூ நம்ம காமிக்குது. நெக்ஸ்ட் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் கொடுக்கும்போது நமக்கு ஒரு மில்லி ஆம்பியர் அப்படின்னக்கூடிய வேல்யூவை நமக்கு காமிக்குது. ஸோ மில்லின்னா நமக்கு எல்லாரும் தெரியும் ten power minus three ampere. So next zero point seven வரைக்கும் நான் இன்க்ரீஸ் பண்ணும்போது வோல்டேஜை நான் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப three point five milli ampere வரையும் எனக்கு காட்டுது. அடுத்து ஜீரோ பாயிண்ட் எயிட் நான் இன்க்ரீஸ் பண்ணுறப்போ செவன் மில்லி ஆம்பியர் வரையும் எனக்கு கிடைக்குது. ஸோ இவ்வளோ தான் நமக்கு ரொம்ப ஒரே ஒரு ஒரு நிமிஷத்தில் இந்த ரீடிங் எடுத்து முடிச்சிடலாம். ஸோ இதிலிருந்து நம்ம எப்படி வந்து நம்ம கிராஃப் ட்ரா பண்ணுறது அப்படின்னா, இது நமக்கு கிராஃப் பெரிய கிராஃப் எடுத்துகிட்டு ஒரு ஏ ஃபோர் சைஸ் இருக்க ஒரு கிராஃபில் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கேருந்து இது வந்து நமக்கு எக்ஸ் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸில் நம்ம இந்த டேபிள் இருக்க விஎஃபோட வேல்யூஸ்லாம் எழுத போகிறோம். இதில் எப்படி இருக்குது விஎஃபோட வேல்யூஸ், ஜீரோ புள்ளி ஒன்று, ஜீரோ புள்ளி ரெண்டு, ஜீரோ புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி நாலு, ஜீரோ புள்ளி எட்டு வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இங்கே ஸ்டார்டிங் ஜீரோ நமக்கு தெரியும், அதுக்கடுத்து ஜீரோ புள்ளி ஒன்று, ஜீரோ புள்ளி ரெண்டுன்னு சொல்லிட்டு ஜீரோ புள்ளி எட்டு வரைக்கும் நம்ம எழுதிக்கிறோம். ஸோ அதுக்கடுத்து நமக்கு ஐஎஃப்ன்றது நம்ம இப்போ ஒய் ஆக்சிஸ், எக்ஸ் ஆக்சிஸில் நம்ம விஎஃப் எழுதிட்டோம். அடுத்து ஐஎஃப் வந்து நம்ம எதில் எழுத போகிறோம், ஒய் ஆக்சிஸில் எழுத போகிறோம். ஒய் ஆக்சிஸில் என்ன இருக்குது, ஜீரோ. நமக்கு எல்லாமே என்ன வேல்யூஸ் வந்துருக்கு, ஜீரோ இருக்குது, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, ஒன்று இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, செவன் இருக்குது. அப்போது zero point five zero point five increase பண்ணி நான் எழுத போகிறேன். ஜீரோக்கு அடுத்த கோடு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அதுக்கு அடுத்த கோடு ஒன், அடுத்து one point five, two, two point five, three, three point five, four, four point five, five, five point five, six, six point five, seven, seven point ஃபைவ்னு ஒய் ஆக்சிஸை நான் எழுதிட்டேன். இப்போ நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன்றுக்கு ஜீரோவில் புள்ளி வைக்கணும். ஜீரோ பாயிண்ட் ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்குது, மேலே பாயிண்ட்டே வரல, ஜீரோலேயே இருந்தாலும் ஜீரோவில் வச்சுருக்கேன். அடுத்து ஜீரோ பாயிண்ட் டூ இருக்குது, அதுக்கும் ஆன்சர் ஜீரோ தான், அதனால் ஜீரோலேயே புள்ளி வச்சுருக்கேன். ஜீரோ பாயிண்ட் த்ரீக்கு என்ன ஒய் வேல்யூ, அதுவும் ஜீரோ தான், ஜீரோலேயே புள்ளி வச்சுருக்கேன். ஜீரோ பாயிண்ட் ஃபோருக்கு என்ன Y value, zero point four வரைக்கும் நமக்கு ஜீரோஸ் மட்டும்தான் வருது. அப்போ zero point one two three four வரைக்கும் நம்ம ஜீரோவிலேயே நம்ம புள்ளி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற ஆன்சர் கிடைக்குது. அப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இங்கே இருக்குது, ஒய் ஆக்சிஸில் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, ரெண்டு இடத்துல நம்ம இங்கே புள்ளி வச்சுருக்கோம். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இங்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் புள்ளி வச்சாச்சு. அடுத்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸுக்கு ஒன்னுன்ற ஆன்சர் வந்திருக்குது, அந்த ஒன்னுன்ற இடத்துல புள்ளி வச்சுருக்கேன். அடுத்து ஜீரோ பாயிண்ட் செவனுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல வந்திருக்கு, த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல புள்ளி வச்சிருக்கிறேன். அடுத்து ஜீரோ பாயிண்ட் எயிட்டுக்கு செவனில் வந்திருக்கு, செவனில் புள்ளி வச்சிருக்கேன். ஸோ இந்த புள்ளியெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம், பென்சில் வச்சு நம்ம அழகாக கனெக்ட் பண்ணி ஒரு கிராஃப் நம்ம வரைஞ்சிட்டோம். ஸோ இது வரைக்கும் நமக்கு ஓவர். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்லோப் எடுக்க போகிறோம். ஸ்லோப் எப்படி எடுக்க போகிறோம் அப்படின்னா இதே கிராஃப் தான் அது. இப்போ பார்த்தது தான். ஸ்லோப் எப்படி எடுக்கணும் அப்படின்னா இரண்டு பாயிண்ட்டை நான் சூஸ் பண்ணிக்க போகிறேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். இதை சூஸ் பண்ணிக்கும் போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒய் ஆக்சிஸ்லையும் இதை கொண்டு போயிட்டு ஒய் ஆக்சிஸ்லையும் நான் சின்ன டாட்டட் லைன்ஸ் வரைஞ்சிக்கிறேன். அதே மாதிரி இதை கீழ் நோக்கி எக்ஸ் ஆக்சிஸை நோக்கி டாட்டட் லைன்ஸு இங்கேருந்து இங்கே, அதுக்கடுத்து இங்கேருந்து இங்கே வரைஞ்சிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரைகிறதுக்கு பேர் தான் நம்ம ஸ்லோப். ஸோ இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் இதில் இது வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறமா கால்குலேஷன் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த இந்த ஸ்கேல் நீங்கள் நார்மலாக எழுதிடணும். X axis is equal to ஒரு சென்டிமீட்டர் நம்ம எவ்வளோ வச்சிருக்கிறோம், ஜீரோ புள்ளி ஒன்றில் ஜீரோ புள்ளி ஒன்றுக்கு அப்புறமா ஜீரோ புள்ளி ஒன்று கூட்டி ஜீரோ பாயிண்ட் டூ, அதுக்கடுத்து ஜீரோ புள்ளி ஒன்று கூட்டி ஜீரோ பாயிண்ட் த்ரீ. ஸோ அது யூனிட் எப்படி போயிட்டுருக்கு, ஜீரோ பாயிண்ட் ஒன் வோல்ட் வோல்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒய் ஆக்சிஸில் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ பாயிண்ட் ஃபைவா ஜீரோ பாயிண்ட் ஃபைவா நமக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, மில்லி ஆம்பியர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இது X axis Y axis scale வரைஞ்சிடணும். So next del VF அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். சேஞ்ச் இன் விஎஃப் நான் கன்சிடர் பண்ணியிருக்கிற ரெண்டு இதில் இதுதான் விஎஃப். இங்கே இந்த ரெண்டு இதில் ஞாபகம் வச்சுங்க, இந்த கோடு டாட்டர் வரைஞ்சிருக்கேன், இந்த கோடு டாட்டர் வரைஞ்சிருக்கேன். ஓகேவா? நியூ வோல்டேஜ் நமக்கு அது இப்போ பார்த்துக்கலாம். நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவன், இது வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வரைஞ்சாச்சு. ஸோ இப்போ ஜீரோ பாயிண்ட் செவன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸை மைனஸ் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், ஜீரோ பாயிண்ட் ஒன் வோல்டேஜ் கிடைக்கும். அதுதான் அது டெல் விஎஃப். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா maximum value three point five இந்த பாயிண்டில் இருக்குது. இங்கே ஒன்று, த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன்னை மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும், two point five milli ampere கிடைக்கும். இப்போ forward resistance R F is equal to del V F divide by del I F. அடுத்து ஓம் ரெசிஸ்டன்ஸ் வந்து நமக்கு யூனிட்னா அது ஓம். இப்போது zero point one divide by two point five into ten power minus three அப்படின்றது நமக்கு கிடைக்குது. எப்படி கிடைச்சிது? ஜீரோ பாயிண்ட் ஒன் என்னது, டெல் விஎஃபோட வேல்யூ ஜீரோ பாயிண்ட் ஒன்று. இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் எம்ன்றதுனா அது மில்லி, அதனால் டென் பவர் மைனஸ் த்ரீ. இதை நம்ம கேன்சல் அவுட் பண்ணும்போது zero point zero four into ten power minus three மேலே போச்சுன்னா ப்ளஸ் த்ரீயாக மாறும். இந்த ப்ளஸ் த்ரீ இந்த பாயிண்ட் நம்ம புள்ளி தள்ளும்போது ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஜீரோ வச்சு மறுபடியும் புள்ளி தள்ளுனா நாற்பது ஓம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ V I characteristics of the junction diodes are studied. Forward resistance of the P N junction diode forty ohm. அதுக்கடுத்து நமக்கு நியூ வோல்டேஜ் கே கேட்டிருந்தாங்க அப்படின்னா நியூ வோல்டேஜ் நமக்கு இங்கேருந்து இங்கே இன்க்ரீஸ் ஆன இந்த வேல்யூ தான் new voltage zero point five. கிராஃப்லேயும் note பண்ணிவிட்டு ரிசல்ட்லேயும் நம்ம நியூ வோல்டேஜ்னு எழுதிடணும். So new voltage is equal to zero point five voltage நமக்கு கிடைச்சிருக்கு.